ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலேயே மிக ஆபத்தான நாய்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், இந்த உலகத்திலேயே மிக மிக ஆக்ரோஷமானது. அது மட்டும் இல்லாமல் மிக மிக ஆபத்தான நாய் தான் இந்த பிட்புல். இந்த வகை நாய்கள் பிரிட்டனை தாயகமாக கொண்டு இருக்கு. இந்த நாய் பார்க்கறதுக்கு படு பயங்கரமாக இருக்குமா? ஏன்னா அந்த நாயோட வலுவான தாடை, திடமான தசை, கூர்மையான பார்வை. இந்த நாயை பார்த்தாவே கிட்ட கூட போக மாட்டாங்களாம். இந்த நாய் ஒருவேளை யாரையாச்சும் கடிச்சிச்சுன்னு வைங்களேன், கடிப்பட்டவரை இதோட வாயிலிருந்து பிரித்து எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 5லேருந்து 6 ஆள் சேர்ந்தா தான் முடியுமா? அந்த அளவுக்கு இதோட கடி படு பயங்கரமாக இருக்குமா? ஒரு கடி கடிச்சுன்னா அந்த கடியை அவ்வளோ சாதாரணமாக விட்டுறாதான். நீங்கள் 19 கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக video game வாங்கி இந்த கேமை விளாண்டுருப்பீங்க. இதில் சூப்பர் மரியோ, கான்ட்ரான்னு நம்ம விளாண்ட கேமில் 400 கேம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட அமேசான் லிங்கை கீழே தரேன், பிடிச்சவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னதான் இந்த நாயை செல்லப்பிராணியை வளர்த்தாலும் அடிப்படையில் இது சண்டை போடுறதுக்காண்டியே உருவாக்கப்பட்டதான். அதனாலேயே பெரிய பெரிய ரவுடிகள், கேங்ஸ்டர்லாம் இந்த நாயை செல்லப்பிராணியை வளர்க்குறாங்க. என்னதான் அந்த நாயை புச்சிக்குட்டி செல்லக்குட்டின்னு வளர்த்தாலும் ஒரு சில சமயத்தில் தன்னை வளர்த்த எஜமானியை கொடூரமாக கடிக்குமா. அதுக்கு உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் 80 வயது மதிக்கத்தக்க ஒரு பாட்டியை கிட்டத்தட்ட 12 இடத்துல கடிச்சு குதறி இருக்கு. அதாவது அந்த பாட்டியோட மகன் தான் அந்த நாயை வளர்க்குறவர். அவர் வேலைக்கு போன பின்னாடி இப்படி கொடூரமாக கடிச்சிருக்கு. இந்த மாதிரி 1 இல்லை 2 இல்லை பல சம்பவங்களை செஞ்சிருக்கு. அப்பப்போ அணியனை மாதிரி தன்னை வளர்க்குறவங்களே கடிக்கிறதுனால Britain, Germany, France, Portugal, Australia, New Zealand, Singapore இப்படி பல நாடுகள் இந்த நாயை வளர்க்க தடை விதிச்சிருக்காங்க. இந்தியாவில் சமீபத்தில் இந்த நாயை வளர்க்க தடை விதிச்சிருக்காங்க. அதாவது இந்த நாயை இனிமே இந்தியாவில் இறக்குமதி பண்ணுறதுக்கு இந்திய அரசு தடை விதிச்சிருக்கு. இந்த நாயை பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். இந்த பிட்புல் நாயை வளர்க்கணும்னா அதுக்கு தனிப்பட்ட பயிற்சி வேணுமா? இந்த நாயை நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி இதோட குணங்கள் மாறுமா? இதோட ஒரு பக்கம் ரொம்ப அன்பாகவும் இன்னொரு மறுபக்கம் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குமா? இந்த வகை நாய்கள் பொதுவாக தான் வளர்க்குற ஒரே ஒருத்தர் மட்டும் தான் கட்டுப்படுமா? அந்த ஒருத்தரை தவிர வீட்டில் இருக்கிற மத்தால யோசிச்சு பாருங்க, மற்ற யாருக்குமே இந்த நாய் கட்டுப்படாதான். எல்லாத்துக்கும் மேலே இது வந்து வெளிநாட்டு வகை நாய். இயற்கையாகவே இதுக்கு வெளிநாட்டு உணவுகள் தான் ஒத்துப்போகும். ஒருவேளை இது இந்தியாவில் வளர்க்கும் போது இந்திய உணவு ஒத்துக்கலாம சில சமயம் முறுக்கமாக நடத்துக்கிறோமா? இந்த நாய் பொதுவாக இதோட கடிதிறனுக்கு ரொம்ப ரொம்ப பேர் பெற்றது. இதோட பற்களும் சரி தாடைங்களும் சரி ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குமா? இது என்னதான் ஆக்ரோஷமான நாயாக இருந்தாலும் தன்னை வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியாக இருக்குமா? எடுத்துக்காட்டுக்கு தான் வளர்க்குறவர்கிட்ட ஒரு ராஜநாகம் வந்து வருதுன்னு வைங்களேன், இந்த நாய் எதுக்கும் பயப்படாதான், தான் உயிரை கொடுத்து தான் வளர்க்குறவளை காப்பாற்றுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.